அவர் மட்டும் போனாலும் ஒரு பாடு விட்டு வந்தாரு. சாட்டடி வலிக்காதடா.
என்னடா பாட்டு, என்ன பாட்டு, என்ன பாட்டு உலக?
ஆத்தா
அட ஐயா, என்ன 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 ஏன் நோனி அம்மாளா?
நீ பாடியது. அம்மா ரோனி அம்மா,
ஏமாறு ஏமாறு.
அம்மா ராணி அம்மா.
என்ன பாக்குற? என்ன மாசம் மாசம் பாக்குற?
சத்தம் போடாத.
விடிய விடிய கட்டிக்காரராகி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற நாங்களே உங்க கௌரிக்கு போட்டுக்கலாம். நீ பொட்டியாட்டுற கூதி உனக்கு செயின் போட்டுக்கலாம்.
நீ பாடியது என்னம்மா?
ஆத்தா
நான் பாடியது திருப்புகழ்.
திருப்புகழ். நான் பாடியது வெறுப்புகழ்.
அது என்னடா வெறும் புகழா?
எறும்புகள்னா ஒண்ணுத்துக்கு ஆகாத குதிரை அர்த்தமா?
ஐயோ என்ன
இல்ல.
ஏமா என்ன சொல்ற மாதிரி ஒண்ணு சொல்றாமா அவன்.
ஏ அப்படி அல்லவே.
அத்தான் நான் சொல்லுவேன். ஆஹா
ஏய், சங்கவன் தாம சங்கவன் தாமரைக்கு தந்தைதாய் இரவில் தண்ணீர் அங்கதை கொய்து விட்டால் அந்நீர் அழுது கொள்ளும்.
கண்ணி கொல்லும்
துங்கவன் கரையில் போட்டால் சூரியன் கால் காய்ந்து கொள்வான்.
கொல்வான்
தங்களின் நிலைமை கட்டால் இப்படி தயங்குவாரே.
கைக்கு வாங்க.
என்ன விளக்கம்?
அம்மா
ஏ என்ன சிரிக்கிற?
எம்மா வேண்டாம் அம்மா என்னம்மா அண்ணையா
ஏய் அறிவு கட்டவனே. சங்கவன் தாமரைக்கு தந்தைதாய் இரவி தண்ணீர் தண்ணீர் அங்கதை கொய்து விட்டால் அந்நீர் அழுது கொள்ளும்.
இரவு தண்ணீர் கொல்லும்
துங்கவன் கரையில் போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வான்.
வாழ்ந்து கொள்வான்.
தங்களின் நிலைமை கட்டால் இப்படி தயங்குவாரே.
கண்டிப்பா.
சங்கு போல் இருக்கக்கூடிய தாமரையானது எதிரே பூக்கும்.
ஆமா. ஆஹா கொல் ஜலத்தில். ஆஹா
அப்படிப்பட்ட தண்ணீரும் தாயும் தாயும் தகப்பனும் அந்த தண்ணீரும் இந்த சூரியனும் தான்.
கண்டிப்பா. சூரியன் தான்.
இவர்கள் இருவரும் இல்லை என்றால் தாமரையானது மலராது.
ஆஹா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட குளத்திலே இருக்கக்கூடிய தாமரை மொட்டானதை அதை கிள்ளி விட்டு விட்டால் என்னாகும்?
ஆஹா ஆமா. கொய கொயா
அது கொய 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 கொய
கொய
கொய கொய. இல்லம்மா, அதை தந்தை கிள்ளிட்டா பூ பூரா கொய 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 கொய
அறிவு கெட்டவனே. அந்த அதாவது தாமரை மலரை கிள்ளி விட்டு விட்டால் தண்ணீரே அழுகி கொன்று விடும்.
ஆமா கண்டிப்பா.
அழுகி கொண்டு. ஆமா ஆமா, கொண்டு விடும்.
அழுகி கொன்று விடும், அது செத்து போயிடும்.
ஆமா,
அப்ப தாயும் தகப்பனாக இருக்கிறார்களே, இந்த தண்ணீரும் அந்த சூரியனும்
ஆ கண்டிப்பா.
சூரியனும்
அதை கிள்ளி கரையிலே தூக்கி போட்டால் என்ன ஆகும்?
மொள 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 மொள
என்ன மொள மொள, என்னடா மொள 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 மொள
போடா மொத்தம்.
மொள மொள காஞ்சி போகணும்.
ஏய், அந்த சூரியனானவர் காய்ந்து கொண்டு விடுவார்.
ஆமா.
அப்ப சூரியன் தாயும் தகப்பனுமாக இருக்கக்கூடிய அந்த சூரியனும் தண்ணீரும் இதை காப்பாற்ற வேண்டியதுதானே.
ஆஹா ஆமா.
ஆமா,
அது போல ஒரு மனிதனாக பிறந்தவன் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும்,
ஆ சரி. ஆமா
வேண்டும், இருக்க வேண்டும்.
நல்ல மாணவராக இருக்க வேண்டும், தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும்.
வேண்டும்.
புரிகிறதா?
ஆமாம்மா. ஆ
இப்பேற்பட்ட சபையின் முன்பாக வந்ததே நான் யார்?
வந்தது யார்?
என் நாட்டுக்கு ராணி, எதா இலக்கம்
ஆஹா ஆத்தா கோபப்படாத, பொறுமையா சொல்லுங்க.
காலை விரிக்காதாத்தா,
ஆமா.
என்னடா?
காலை அகற்றி வைக்கிறேன்.
ஏய்
ஓ, சபைக்கு முன்பாக வந்தனே நான் யார்?
ஆ, யார்?
என் நாட்டுக்கு ராணி, எப்படி பிறந்தேன்?
ஆ ஆ
ஏதா இலக்கம் தெரியுமா?
அது
அந்த மதிக்கு
அழிக்கும் புகழ் மதுரை பனிக்குள் அரசு செய்யும். ஆத்தா ஐயோ அப்பா அம்மா அம்மா ஆத்தா உன் கோவிலிலே அரங்கார மாவிளக்கு ஏத்தவங்க மாவிளக்கு என்னுடைய ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார மாவிளக்கு. ஆத்தா ஆத்தா ஆத்தா. அம்மா,
தென்மதுராபுரி பட்டணத்தை தவத்தோடு பரிபாலனம் செய்து வரும்படியான தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய ஆயிரம் பாண்டிய மன்னர்களுக்கும் ஒரே ஒரு செல்வியாக பிறந்து இந்த தென்மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான என் பெயர்தான் அல்லிமகா.
தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய சபாஷ் மன்னர்களுக்கும் பிறந்து ஆஹா ஆஹா அம்மா அல்லி ராணிக்கு, அல்லி ராணிக்கு. ஏம்மா எவ்வளவு பெருமையான அல்லி ராணின்னு சொல்றேன்.
வாடா.
அம்மா
ஆத்தா ஆ ஆ
ஏய், தென்மதுராபுரி பட்டணத்தை தென்மதுராபுரி பட்டணத்தை சொல்லியா
சொல்லு
அவர் சொல்ல தெரியாதும்மா.
என்னடா சொல்லு?
சொல்லுங்கல்லம்மா. ஆ பேர் சொல்லு.
உன் பேர் மட்டும் சொல்லு
அல்லி மகாராணி,
சொல்றா.
அல்லி அல்லி மகாராணி, அல்லி மகாராணி,
அல்லி மகாராணி, அல்லி மகாராணி. தென் ஏ இரு,
அல்லி அல்லி ராணிக்கு,
அல்லி ராணிக்கே,
என்னது நல்லா திருத்தமா சிரிச்சுக்கிட்டே சொல்லு, நல்லா சொல்றா. அல்லி மகாராணி, அல்லி மகாராணி.
அல்லி மகாராணி, அல்லி மகாராணி.
தென் மதுராபுரியை, தென் மதுராபுரியை, கவனிக்கடா, தென் மதுராபுரி பட்டணத்தை
தென்பாரு தென் மகாராணி தென் பட்டத்தை ஆண்டவரையோ ஆண்டும் மன்றங்களும் ஆயிரம் பாண்டிய மன்னனுக்கும் ஒரு செல்வி.
ஆண்டு வரக்கூடிய ஆயிரம் பாண்டிய மன்னர்களுக்கும், ஆயிரம் பாண்டிய மன்னர்களுக்கும் ஒரே ஒரு செல்வி. என் பெயரோ அல்லி மகாராணி.
என் பேரோ
அல்லி ராணிக்கு.
அல்லி ராணிக்கே.
ஆயிரம் பாண்டியர்களுக்கு ஆசை.
அப்படிப்பட்ட பெண் தென்மதுராபுரி பட்டணத்திலே ஆயிரம் பாண்டிய மன்னர்களுக்கும் வெகுநாள் குழந்தை இல்லாத காரணத்தினால் முக்கன் படைத்த சோம சுந்தரேச கடவுளை, அந்த சுக்கர அரப்பனை நோக்கி தவமாக தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆமாம், மன்னர்களுக்கும் காரணத்தினால் கடவுளை நோக்கி தபா தவமா தவம் இருந்தார்.
அப்படி தவம் செய்து கொண்டிருந்த நேரத்திலே ஒரு நாள் ராத்திரிய தினத்திலே சோம சுந்தரேச சொக்கனார் அப்பனாரவர் ஆயிரம் பாண்டிய மன்னருடைய கனவிலே தோன்றி, ஏ பாண்டிய மன்னர்களே, உங்கள் நாட்டை ஆள்வதற்கும் உங்களுக்காக ஒரு புத்திரி பாக்கியாக ஒரு அழகான செல்வியானவள் பிறப்பால் அதை எடுத்து இந்த நாட்டை நீங்களே
நேரத்திலே ஆமாம் ஆனவர் தோன்றி மன்னர்களே, ஆமாம் ஆமாம் அப்படி என்று கனவிலே சொன்னார் சொக்கநாதர்.
அப்படி என்று சொக்கனாரப்பனானவர் ஆயிரம் பாண்டிய மன்னருடைய கனவிலே தோன்றி சொன்னபடியினால் அதன் பிரகாரமாகவே நான் எப்படி பிறந்தியா தெரியுமா?
ஆமாம் ஆஹா சரி. ஆ
அந்த அள்ளியே
ஆயிரம் பாண்டியருக்கு அருமை புதல்வியா பிறந்தேன்.
சொக்கநாரப்பருடைய அருளினால் ஆயிரம் பாண்டிய மன்னர் கனவிலே தோன்றியதை போல் தென்மதுராபுரி வட்டணத்திலே அள்ளி தாமரை குளத்திலே அந்த தாமரை முட்டின் மீது நான் செல்வியாக குவா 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 என்று
அருணாள் தோன்றியதோ. ஆமா ஆஹா குளத்திலே ஆமா செல்வியாக
ஆயிரம் பாண்டிய மன்னருக்கு ஆ ஆ
ஆயிரம் பாண்டிய மன்னருக்கு இங்க ஒருத்தன் கேள்வி கேட்கறான், ஒருத்தருக்கு தானே ஒரு புள்ள பிறக்கும், ஆயிரம் ஆயிரம் பேத்துக்கடை புள்ள பிறக்குதுன்னு கேக்குறான்.
ஆ அததான் நான் கேட்க வந்தேன். ஆ ஆ
தவ புதல்வி ஆயிரம் பாண்டிய மன்னர்கள் பிள்ளை இல்லாம அந்த சொக்கநாத ஈஸ்வரரை தானம் செய்ய சிவபெருமான் அருளால இந்த அம்மா பிறந்தாங்க.
இல்லாமல் சிவபெருமானை ஆ அல்லி மகாராணி.
ஆமா
ஆ
அப்படிப்பட்ட தாமரை குளத்திலே செல்வியாக உதித்தவுடனே என் ஆயிரம் பாண்டிய மன்னர்கள் ஓடி வந்து, அடடா சொக்கநாரப்பருடைய அருளினால் நமக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டதே அப்படி என்று ஓடி வந்து எல்லோரும் பார்த்து என்னை வாரி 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 முத்தமிட்டார்கள்.
சரி ஆமா ஆஹா அருளால் கண்டிப்பா ஆ ஆஹா
ஏய் ஏண்டாடா ஏனாடா
வாரி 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 கன்னத்துல முத்தம் கொடுத்தப்பாங்க, நெஞ்சில குஞ்சில எல்லாம் முத்தம் கொடுத்தாங்களா?
எங்க எங்க முத்தம் கொடுத்தாங்களோ?
எங்க எங்க முத்தம் கொடுத்தாங்கன்னா எங்க எங்க கொடுத்தாங்க?
ஆயிரம் பேர் ஆச்சு.
ஆ
எங்க எங்க முத்தம் கொடுத்தாங்களோ?
ஏ அறிவு கட்ட கம்மியாட்டி, ஆயிரம் பாண்டிய மன்னர்களும் வெகு நாள் குழந்தை இல்லாத காரணத்தினால் நமக்கு அழகான ஆண் குழந்தை போல் பெண் அரசி பிறந்திருக்கிறாரே அப்படி என்று
ஆ ஆ ஆ
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
ஓடி வந்து வாரி முத்தமிட்டு பால் ஊட்டி தாளாட்டி சீராட்டி நாடொரு வேணியும் பொழுது வண்ணமாக வளர்த்து எனக்கோ ஏழு வயதாகிவிட்டது.
ஆஹா எதுக்காக நான் உங்களை கேட்டேன் தெரியுமாம்மா? சின்ன பிள்ளைல நான் பிறந்தவரனே எங்க நான் வீட்டை விட்டு எங்க பாட்டி வெளியே வந்தாங்களாம்.
சரி,
அங்க ராம நெத்தியில போட்டிருந்த மலையில பாருங்க, ராமத்தை பார்த்து ஜெயராமனு பேர் வச்சாங்க.
ஆ ஆமா.
அந்த ராமர் போல இருந்ததுனால ஜெயராமனு பேர் வச்சு நான் இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் இருந்தனா பாரு.
ஆ யார் நீயே? ஆ ஆ ஆ
அப்ப சின்ன பிள்ளைய அழகா சிவப்பா இருக்கிறன்னு தூக்கி எங்க அப்பா குஞ்சிலே மச்சம் இருக்குதுன்னு முத்தம் கொடுத்தாராம்.
ஆ ஆ இப்போ உங்க அப்பா கிட்ட போக கூட.
அப்படி கொடுத்தாராம்.
ஆ
சின்ன பிள்ளை சொன்னதாடா. அது ஒரு வயசு பிறந்த மூணு மாசம் உனக்கு தெரியுமா என்ன நடந்ததுன்னு?
இப்ப கொடுக்க
இல்ல.
எங்க அப்பா அப்படி சொன்னாரு.
ஆ
அப்ப ஆம்பளையா இருக்கு எங்க அப்பா சின்ன பிள்ளைல கொடுத்தாரு.
ஆ
இந்த அம்மா ஆயிரம் பாண்டு மொத்தம் கொடுத்துருப்பாங்க.
ஆ
அதுக்கு தான் எங்கெங்க கொடுத்தாங்க
அறிவு கெட்ட பேமானி. அபாலபாலும் கன்னத்திலே முத்தத்தை கொடுத்து இந்த நாட்டை இவனை ஆள வேண்டும் அப்படி என்று ஆளுமேனியும் புழுது வண்ணமாக வளர்த்து ஐந்து வயதான உடனே பாடசாலையிலே சேர்த்து அதோ வில்வித்தை யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் இப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு கலைகள்
கொடுத்து. சரி. ஆ சரி. ஆஹா ஆ ஆஹா சரி. முப்பத்தி ரெண்டு கலைகளை கற்றுக் கொடுத்தார். ஏழு வயசு.
வந்து சொன்னான்.
என்னடா
அவன் யார் கத்திக்கிச்சு?
என்ன ஏறு
ஏ யாருக்கு கத்திக்கிச்சு? யாருக்கு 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 கத்திக்கிச்சப்பா?
ஏய், யானை ஏற்றம் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் இப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு கலைகள்
ஆ ஆ யானை ஏத்தம், குதிரை ஏத்தம். ஆ ஆ
இருமா ஏமா இருமா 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 நான் சொல்லுறேன்.
சொல்லு.
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல் யானைக்கு பக்கத்துல போய் நின்றுக்கிறியா?
தெரியாதுங்க. இருக்குங்க.
ஒரு ரூபா காசு இரு, ஒரு ரூபா காசு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிருக்கிறியா?
இல்ல.
ஏன்டா உங்க ஓயா பிச்சை காட்சி கட்டி வாடங்க இங்க வாடா. கேள்வி கேட்டால் சரியா பதில் தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ போடப்படு.
யானை ஏற்றம்னு சொன்னா யானை கூட ஓட முடியுமா? அவ்வளவு வேகத்துல இந்த அம்மா சின்ன வயசுல ஏழு வயசுல யானை மீது எகிரி ஏறி அவங்க ஆட்சி பண்ணாங்க.
ஆ ஆ
புரியுதா? அதுதான் யானை ஏற்றம்.
அப்படிப்பட்ட முப்பத்தி ரெண்டு கலைகளை எல்லாம் கற்றுக்கொண்டு எனக்கு ஏழு வயதாகிவிட்டது.
ஆ
அப்படி ஏழு வயதான உடனே அந்த ஏழு வாய் அடியிலே
ஆமா
நான் யானை சைடு ஆடணும். இங்கெல்லாம் ஆட மாட்டேன். இங்க ஆட மாட்டேன். நான் அங்கதான் ஆடுவேன். இங்கெல்லாம் ஆடி பழக்கம் இல்லை.
அப்படி ஏழு வயதான உடனே என் மதுராபுரி பட்டணத்திலே நிர்முகன் என்பவனை வளர்த்து வந்தார்கள் என் தந்தைமார்கள் எல்லோரும்.
உடனே சரி. ஆமா. ஆஹா ஆஹா சரி.
அடடா, நமக்கு எதிராளி வந்து விட்டாரே அப்படி என்ற கெட்ட எண்ணத்தோடு அந்த நிர்முகன் என்பவனானவன் என்னோடு அமராடும்படியாக வந்தான்.
ஆஹா ஆமாம். வர்றா.
ஆமாண்டா,
சின்ன வயசுல இந்த பொண்ணுக்கு இவ்வளவு வேற இருக்குது.
வீரம் இருக்கிறதே, பார்க்க வேண்டும் அப்படி என்கிற எண்ணத்தோடு அந்த நிர்முகன் என்பவனானவன் என்னோடு எதிர்த்து வர்ற அவனோட எதிர்ப்பு ஏற்றிட்டு தோற்று கருப்பு இல்லாமல் சண்டையிட்டு அவனை ஒரே வெட்டாக வெட்டிவிட்டேன்.
இவள நாமளா பார்க்கணும். ஆஹா சரி வர்ற. ஆஹா ஆஹா ஏ அப்பா,
ஜெயனவா ஏழு வயசுல எவ்வளவு திறமையா ஒரு நிர்முகன்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கனைய
ஆ ஆ ஆஹா, ஆமா, அரக்கனே இந்த அம்மா கொன்றுக்கிறாங்க.
ஆ
எவ்வளவு ஒரு அது ஒரு பெண்ணா இருந்து வீரத்தரமா இருக்கிறாங்க.
ஆ
இப்பெல்லாம் ஏழு வயசு ஆகுதா இல்லையோ, பன்னெண்டு மணி குவாட்டர் கடையில போய் குடிக்கத்தான் கத்துக்கிறானுவ.
ஆ பசங்க
குவாட்டரும் பீடியும் தான் குடிக்க கத்துக்கிறானுவ.
ஆ
எவனுக்காவது ஒரு ஆம்பிஷன் இருக்குதா?
இல்ல.
நல்ல பேர் அப்பா அம்மா பேர் எடுக்குன்னு நினைக்கிறானா?
ஆஹா
இந்த மகாராஜ் ஆயிரம் பாண்டி இருக்கு தவ புதல்வியா வந்து எடுத்து காட்டினாங்க.
ஆ
ஆஹா, சரி,
அப்படிப்பட்ட நிர்முகன் என்பவனை கொண்ட உடனே எனக்கோ பதினாறு வயதாகிவிட்டது.
ஆமா, ஆஹா,
அப்படி பருவமங்கை ஆன உடனே ஏய், இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யார் என்று உனக்கு தெரியுமா?
உடனே ஆஹா, அப்படியாம்மா?
ஏய், எனக்கு தாலி தரித்திருக்கிறாரே இவர் யார் என்று தெரியுமா?
ஏய், ஆஹா, சொல்லுங்கம்மா. ஆஹா,
ஏய், அந்த சந்திரகூடத்தில் வந்து
ஒண்டிதான்
ஏய், சந்திரகுலத்திலே பிறந்த பாண்டவகா ராஜனுக்கும் குந்தி அம்மனுக்கும் பிறந்த பாண்டவராகிய ஐவராஜாக்களிலே நடுபிறந்தோராகிய முன்னிலும் பின்னழகு, முதுகிலே வச்சரேகை, நாவிலே நட்சத்திரம், பள்ளிலே பரசுவே.
அம்மா பிறந்த ராஜனுக்கு ஆமா, ஆஹா, சரி, என்னழகு பச்சராகை நட்சத்திரம்,
யூடியூப்ல போடுறது அடாங்க உள்ளே போடுற.
ஆஹா, சரி, ஆமா, ஆஹா, ஆமா, ஆஹா, ஆஹா, ஆமா, ஆஹா, சபா, ஆஹா, ஆமா, ஆஹா, பார்வை.
அப்படி சந்திரகுலத்திலே பிறந்த பாண்டவகா ராஜனுக்கும் குந்தி அம்மனுக்கும் பிறந்த பாண்டவராகிய ஐவராஜாக்களிலே நடுபிறந்தோராகிய முன்னிலும் பின்னழகு, முதுகிலே மச்சரேகை, நாவிலே நட்சத்திரம், பள்ளிலே பரசுவேனை, பாதத்தில் செந்தாமரை, தோளிலே துளசிமாலை, கொப்பிலே அமரகலசம், பார்வையிலே நயனவிழி பார்வை, இப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த காந்திமதி என்னை பிறந்தார்.
ஏ அப்பா, ஏழு வயசுல ஒரு அரக்கனையே கொன்ற இப்ப அண்ணுங்களா சச்சா,
ஏய், ஆமா, பேசாதம்மா, அம்மா பேசாத கண்ணே, பேசாத. ஒரு செல்ல எடுத்தாதான் யூடியூப்ல போட முடியும். ரெண்டு மூணு கையில பிடிச்சிட்டா எப்படி சொல்லுங்க?
ஏழு வயசுல ஒரு அரக்கனையே கொன்ற அப்பேற்பட்ட சிங்கம் இந்த பொண்ணையே ஒருத்தன் அடக்கிருக்கிறானா, அவன் தான்டா ஆம்பளை.
அதே என்னை அவர் அடக்கவில்லை.
ஆமா, ஆ
என் மீது ஆசைப்பட்ட அர்ஜுன மகாராஜர் இந்த தென்மதுராபுரி பட்டணத்துக்கு வந்து அல்லை தாமரை குளத்திலே நான் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது, என் தாதிமார்களோடு குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அர்ஜுன மகாராஜர் என்னுடைய அழகை பார்த்துவிட்டு, ஆகா இவள் ஆனரசியாச்சே, நேரடியாக கேட்டால் நம்மை வெட்டி விடுவாரே அப்படி என்கிற எண்ணத்தோடு பயந்து கொண்டு நான் சென்ற பிறகு அல்லி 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 அல்லி
சரி, ஆ ஆ சரி, ஆஹா, ஆ ஆஹா, ஆஹா, சரி, ஆஹா, ஆஹா, அள்ளி அள்ளி.
அப்படி என்று அந்த குளத்தின் ஓரமாக என் நாமதேயத்தை உச்சரித்துக் கொண்டு இருக்க இதை பார்த்த என் தாதிமார்கள் எல்லோரும் கட்டி இழுத்து வந்து என் இடத்திலே முன்னால் நிறுத்தினார்கள்.
ஆ ஆ சரி. அப்புறம் ஆஹா சரி.
ஏய், இப்பேற்பட்ட நாட்டிலே இந்த ஆணரசை ஆளக்கூடிய நாடு நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு ஆண்மகன் நம்பியாரை உச்சரிக்கிறானே அப்படி என்ற எண்ணத்தோடு அவனை இழுத்துச் சென்று இனி விடுவதில்லை அப்படி என்று காளிகா பரமேஸ்வரி ஆலயத்தின் முன்னால் நிறுத்தி வெட்டும்படியாக ஓங்கிறேன் வாளாயுதத்தை.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ அப்பா.
அப்படி வாளாயுதத்தை ஓங்கிய உடனே என் சூதுக்கார அண்ணனாகிய கோபாலக்கண்ணன் ஓடி வந்து, அம்மா தங்க அதிநாயகம், இந்த உலகத்திலே உனக்கு நிகரானவன் அந்த அர்ஜுனன், உன்னை போல் வீரதீரத்திலும் சிறந்தவன், விண்ணிலே தேர்ச்சி பெற்றவன், இப்படிப்பட்டவனை மணவாளனாக நீ அடைவது பாக்கியசாலியாகுவாய் அப்படி என்று அண்ணன் சொல்ல அண்ணனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த அல்லிநாயகமாகிய நான் அர்ஜுன மகாராஜருக்கு கழுத்தை நீட்டினேன்.
ஆஹா வந்து ஆஹா சரி. ஆமா. ஆஹா ஆஹா சரி. ஆமா. ஆஹா ஆஹா. மனசை ஏன்னு கேட்டா உன் போல ஒரு அதாவது அல்லின்னு சொன்னாவே அகிலமே நடுங்கிற இந்த உலகத்துல பயப்படாத அல்லி அல்லின்னு நம்ம பேரை சொல்லிட்டு இருக்காரு.
ஏ யுகத்திலே ஏ இருக்கணும்,
ஆனா இவர் ஆம்பளை தான் இருக்கணும், சிங்கமா அழகாவும் இருக்கிறாரு. அண்ணன் வார்த்தையை கேட்டு கட்டிக்கிட்டீங்க.
ஏ திருமணம் செய்து கொண்டேன்.
சாபா.
அப்படி திருமணம் செய்து கொண்டு எனக்கு அடங்கி இருப்பாரே தவிர அவருக்கு அடங்கி நான் இருந்தது கிடையாது.
ஆமா. ஆஹா
அவரிடத்திலே நல்ல சுகபோக இன்பங்களை அனுபவித்து மகனாகிய பூவுலகை புலேந்திரன் புலேந்திரன்
சரி. என்ன சொல்றா? இருங்கம்மா. சொல்றா.
அடுக்க இது அடிக்க புள்ள குத்தி பாரு. இவன் தான் பெரிய ஆளு.
இப்படி நில்லு, இப்படி நில்லு, இப்படி நல்லா வளைச்சு காட்டான் பாரு சூத்த, நல்லா வளைச்சு. டேய், இதையும் அடக்கி ஒருத்தவன் புள்ள கொடுத்துருக்கிறான் பாருங்கிறா.
ஆ
எம்மா அம்மா தைரியம் பாரு.
ஏ அப்பா. ஏம்மா உங்க மகன் பேர் என்ன?
ஏ
பூலேந்திரன்.
அறிவு கட்ட பேமான்.
ஏம்மா அது எனக்கு வாயில வராதும்மா.
புலேந்திரன், பூ உலக இந்திரன்.
ஆ ஆமா.
ஏய், தேவலோகத்திலே தேவலோக இந்திரன்,
ஏம்மா தேவலோகத்துல தேவலோக இந்திரன்.
இந்த பூ உலகத்திலே தென்மதுராவதி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அல்லிநாயகத்திற்கு பிள்ளையாக பிறந்ததா இந்த பூ உலக இந்திரன்.
ஆஹா. ஓ, அந்த இந்திரனுக்கு அழகு படுத்தவராய் இந்த புகழேந்திரன்.
ஆமா, அத சுருக்கமா புலேந்திரன் அப்படின்னு சொல்லுவான்.
ஏ அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை விட்டுட்டு என்னமா ஏந்திராங்கிறீங்க அம்மாவன் ஆண்ட அறிவு கட்ட.
இல்லம்மா.
ஏய் உடையா
டேய்
வந்தான் கரெக்டா சொல்லுவான்.
நான் கேட்டான்.
என் மாமன் பேர கரெக்டா சொல்லுவான். டேய், வாடா, வாடா. சொல்லு புலேந்திரன்.
புளியாந்தரன்
ஆ, என்ன ஏந்திரன்?
என்ன
புலேந்திரன்,
புளியாந்தரன்
என்ன
புலேந்திரன்.
புளியாந்தரன்
ஆ, கரெக்டா சொல்றான்பா, சொல்றான்பா.
சொல்லிட்டாமா? ஏம்மா
ஏ
வீட்டுக்காரரை அடக்கி வச்சுக்கிட்டு நான் என்னைக்குமே புருஷனுக்கு பயப்படுறதில்லன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஆனா உங்களுக்கு அடங்கி அவர் இருப்பாருன்னு சொன்னாங்க.
ம்
அவரு வெளியில மட்டும்தான் அடங்கி இருப்பாரா?
ஏ
இந்த புள்ள வாங்குறதுல அடங்கி.
அறிவு கட்ட எதை வந்து கேக்குறா பாரு.
உங்க குடும்பம் எப்படி?
ஏய், அப்படி தென்மதுராபுரி பட்டணத்திலே தேவலோகத்திற்கு ஒப்பாக தேவ இந்திரன் பூலோகத்திலே பிள்ளை பிறந்ததால் பூவுலக இந்திரன் அப்படி என்று பெற்றெடுத்து நாடொருவேனையும் பொழுது வண்ணமாக வளர்த்து பாடசாலையிலே ஐந்து வயதான உடனே மகனாகிய புலேந்திரனை கல்வி சாலையிலே சேர்த்து அதோ வில்வத்தை யானையேற்றம் குதிரையேற்றம் இப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி இரண்டு கலைகளையும் கற்று வருகின்றான்.
சரி. ஆமா. ஆமா. ஆ சரிம்மா. ஆ ஆமா. ஆஹா ஆஹா சரி.
அப்படி கற்று வருகின்ற நேரத்திலே இந்த தென்மதுராபுரி வட்டணத்திலே எனக்கு அடங்கிய ஆண்களும் பெண்களும் இருப்பார்களே தவிர பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அடங்கி இருப்பது நான் கிடையாது.
ஆஹா தவிர கிடையவே கிடையாது.
ஆதலால் இந்த நாட்டிற்கு வந்திருக்கிறேன்.
ஆமா.
தேசத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்று தேச விசாரணை செய்ய போகிறேன்.
ஆஹா
பட்ட பதிலுரைப்பாயாக.
அம்மா
மதமும் மாறி மலைகளும் ஒய்வு, மதமும் மாறி மலைகளும் ஒய்வு, மகிழ்ச்சியாக இருக்கின்றாரா? மகிழ்ச்சியாக இருக்கின்றாரே, மகிழ்ச்சியாக இருக்கின்றாரா?
பாரு பாரு.
மந்திரி, நம்முடைய தென்மதுராபுரி வட்டணத்திலே மாதம் மூன்று மழை பெய்து குடிமக்கள் யாவரும் சுக சேமமாக இருக்கிறார்களா?
அம்மா ஆஹா சரி அம்மா
ஏ
மாதமும் மாறி மலைகளும் பொழிகிறது, மலைகளும் பொழிகிறது.
நீ போயிட்டு ஒரு மேக்கப் போட்டு வந்து
நம்ம தென்மதுரையிலே மாதமும் மாறி மழை பொழிந்து நாட்டு
மழை பொழுது
பாரு, இந்த மேக்கப் போடு.
மக்கள் சேமமா இருக்கிறாங்க.
ஏ மந்திரி, அந்த ஆலயங்கள் கோவிலும் மந்திரிகளா, நம்முடைய சிவாலயம் விஷ்ணாலயம் பிரம்மாலயம் இப்படி சொல்லக்கூடிய ஆலயங்களிலே ஆறு கால நெய்வேத்திய பூஜைகளும் நடந்தேறி வருகிறதா?
ஆஹா அப்பா ஆமா. ஆ சரி. ஆ அம்மா அம்மா ஆலய கோவில் ஆறு கால ஆலய கோவில் ஆறு கால பூஜை, ஆலய கோவில் ஆறு கால பூஜை அன்பாய் நடக்கிறது.
ஏ
அன்பாய் நடக்கிறது. தேவாலய விஸ்தார விஸ்தாரம் சொல்லக்கூடிய நம்ம சொக்கநாதர் முதல் கொண்டு எந்த குறையும் இல்லாமல் சீர் சிறப்பாக பூஜை நடக்கிறது. ஆஹா
அந்த கற்புடைய மதற்கு அந்த கற்புடைய மதற்கு தெய்வமா அவர் கருதி நடக்கிறார் மந்திரிமாரே, கருதி நடக்கிறாரா?
ஆஹா
நம்முடைய தென்மதுராபுரி வட்டணத்திலே இந்த அள்ளி நாயகத்திற்கு ஆக்கினைக்கு பயந்து கற்புடைய மாதர்கள் யாவரும் கணவனை கண்கண்ட தெய்வமாக பாவிக்கிறார்களா?
ஆஹா ஆமா. எம்மா கணவனே கண் கண்ட தெய்வம் என்று தாய் குலங்கள்லாம் பாதிக்கிறார்கள்.
ஏ
ஆனா என் குடும்பம் தான் கொஞ்சம் சரியில்லாம இருக்குது.
என்ன உன் குடும்பம் சரியில்லாத குடும்பம்?
என் குடும்பத்தை நான் சொன்னா நான் என்னம்மா சொல்றது?
எப்படி எப்படி சொல்லு
என் பங்கம் பதினாறும் போதும்மா.
சொல்றா, அதை அடக்கி வைக்கிறேன் சொல்லு.
சொல்றேன் நல்லபடியா கேட்குமா? என் பொண்டாட்டி நல்லவளையா, எனக்கு வந்த பொண்டாட்டி நல்லவளையா,
பாட்டு போட போலாம் தான் நீங்க தான்.
எனக்கு வந்த பொண்டாட்டி.
என்ன நல்லவ
என்ன நல்லவ?
கல்யாணம்
உனக்கு மட்டும் புதுசா நல்லவளா வந்துட்டாளா?
இப்ப நல்லவ வந்துட்டாளானா பொண்டாட்டி என்னதான் இல்ல ஒண்ணுதான்?
பொதுவா வச்சுக்கோமே.
தாலி நீ கட்டினா நான் கட்டினா?
தாலி நீ கட்டின.
அண்ணி என்ன பண்ணாங்கன்னு கேளு.
அண்ணி என்ன பண்ணாங்க?
அப்படி கேளு.
ஆ
கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ஆகுது.
எந்த குறையில்லாத அவளும் என்னை ஏண்டான்னு சொன்னதுல நானும் ஏண்டின்னு கேட்டதில்ல.
கேட்டது இல்ல.
சந்தோஷமா கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைய பெத்தான்.
பெத்த
பெத்துட்டு ஒரு நாள் இங்கிருந்து ஆட்டோ அடிச்சு வீட்டுக்கு போனேன்.
ஆ வருது.
எவ்வளவு வேர்வு தண்ணி வருது. ஐம்பது ரூபா சாப்பாட்டு காசு கொடுத்தாங்க.
ஆ
இந்த காசை பஸ்ஸுக்கு வச்சுக்கிட்டா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பசியோட வீட்டுக்கு போனா மணி பதினொன்னு.
ஆ பதினொன்னு.
புள்ள சோறு போடுறேன்னு இவ துணிமணி நான் துவைச்சுட்டு இவ அப்பதான் பிள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்பிச்சுட்டு இவ அப்பதான் உலைய வச்சிருக்கிறா.
ஆ ஆ அனுப்பிச்சிட்டு வச்சிருக்கிறா.
ஏண்டி சோறு என்னன்னு கேட்டா இல்லைங்க இன்னும் கொஞ்ச நேரம் பொறுன்னா.
ஆ பொருன்னு சொல்ல.
ஏண்டி கண்டார தேவடியா சோறு வீட்டுல ஊம்புற விளையாடி அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஏன்னா விடிய விடிய கஷ்டப்பட்டு போறிய அப்படின்னு அந்த கோபத்துல கேக்குற.
ஆ வீட்டுல நடந்தது நமக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
இங்க நடந்தது அவளுக்கு தெரியுமா? அவ என்ன படுத்தா கிடந்தா உழைச்சி விட்டு இந்த நக்கிக்கிற இவ்வளவு திட்டு வாங்கணுமேனு கிடு கிடு கிடுன்னு ஓடனா உள்ள பொட்டியை விரிச்சா நாலு சீலை அள்ளி போட்டா பொட்டியை மூடிக்கிட்டு புள்ளை என்கிட்ட விட்டா ஓடுறா போட்டுக்கு
இல்ல. ஆ உள்ள ஆ ஆ ஐயோ, நீ என்ன பண்ண?
புள்ள போறவ பிள்ளைகள கூட்டிட்டு போனா விட்டுட்டு போனா குடும்பம் கெட்டு போடுமேனு அன்னையில இருந்து கூட்டிட்டு வந்து வச்சு இன்னைக்கு நான் எப்படி குடும்பம் நடத்துறேன் தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ
ஆக்கணும் கரிக்கணும் அவளுக்கு நான் போடணும். நான் ஆக்கணும் கரிக்கணும் அவளுக்கு நான் போடணும். நான் டிவி சிலுக்கு எடுக்கணும் தலைவாரி முடிக்கணும். அவ ஆசையான பேர்களுடன் பேசிக்கிட்டே இருக்கணும். அன்னையில இருந்து சோறு ஆக்குறது குழம்பு வைக்கிறதுலாம் நான் தான்.
கம்யூனிட்டி எல்லா வேலையும் செஞ்சா அது ரைட்டு, குடும்பம் நல்லா இருக்கணும்னு செய்யற.
ஆ ரைட்டு. ஆ
ஆமா.
ஆனா அடுத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் கம்முன்னு இருப்பாங்கறியா, அது என்னடா நாயா?
அப்புறம் ஏன்னு கேட்டா அப்போட்டுக்கு வர்றாளே.
ஆ
அப்பனுக்கு போறதுக்கு மாத்திரம் அடுத்தவன்கிட்ட கூட்டி கொடுத்துட்டு உக்காந்துருப்பியா?
சரி விடு, எங்க போனாலும் குடும்பம் சரி.
ஆடா அறிவு கட்ட பேமானி.
அவன் கேட்டான் ஒரு நாள்,
ஏ
ஆ சொல்லுங்கம்மா.
நான் என்னடி பக்கத்துல இருக்காம பேசிட்டு இவன் அடிச்சா பாரு, அடி உடனே அந்த அம்மா கோவம் வந்துச்சு, ஓடிச்சு.
ஏ அடாடா. ஏ ஏ
இவன் பயந்துட்டு தான் ஓடுறான்னு நினைச்சிருந்தான்.
ஏ
மாட்டு கொண்டாரு போய் விளக்க மாட்டாங்க அடிச்சுது பாரு.
ஏ ஏ விளக்க மாத்த புடுங்கி
இவனுக்கு வந்த கோவம் அடி வாங்கி அடி வாங்கிட்டு.
பர்ற மேல வச்சுட்டு வந்து
வந்துட்ட. இதான் உன் பொழப்பு.
சரி
இனி நம்முடைய நாட்டிலே அது நடக்காது.
நடக்கூடாது.
அப்படிப்பட்ட தென்மதுராபுரி பட்டணத்திலே மகனாகிய பூவுலக இந்திரனை அழைத்து பாடசாலைக்கு சென்றிருக்கிறான்.
சரி. ஆஹா கண்டிப்பா
அவனுக்கு தேவையான பால் அமிர்தங்களை கொடுத்து நல்லுரை அறிவுரை சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா. ஆஹா ஆஹா
அதனால் ஓடி ஓடியும் சென்று தென்மதுராபுரி பட்டணத்திலே அதிநாயகம் அழைத்தேன் என்று என் மகனாகிய பூவலக இந்திரனை அழைத்து வா.
ஆஹா புகழேந்திரன் தர்பார்.